தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நடப்பாண்டு ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ஏக்கரில் குறுவை பருவ நெல் சாகுபடி நடந்தது. நாகப்பட்டினத்தில் மட்டும் சென்ற ஆண்டை காட்டிலும் பதிமூன்று சதவீதம் உற்பத்தி அதிகரித்துள்ளது. நடப்பாண்டு நெல் கொள்முதல் செய்வதற்கு தனியார் வியாபாரிகள் ஆர்வம் காட்டவில்லை. அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை நோக்கி செப்டம்பர் ஒன்று முதல் விவசாயிகள் படையெடுத்தனர். கொள்முதல் நிலையங்கள் தாமாகவே திறக்கப்பட்டன. நெல் பிடிப்பதற்கு தேவையான சாக்கு மூட்டைகள், தைப்பதற்கு சணல் பைகள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்யப்படவில்லை. சுமை தூக்கும் தொழிலாளர்கள் தட்டுப்பாடு, நெல் மூட்டைகளை ஏற்றிச் செல்ல தேவையான லாரிகள் இல்லாதது போன்ற பிரச்சினைகள் ஏற்பட்டது. கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியே பத்து நாட்களுக்கு மேலாக நெல் மூட்டைகளுடன் விவசாயிகள் காத்து கிடக்கும் சூழல் ஏற்பட்டது. ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அரவை செய்து அரிசியாக்கும் பணியும் இதுவரை துவங்கப்படவில்லை. செறிவூட்டப்பட்ட அரிசி கலப்பதற்கு இப்போதுதான் தமிழக அரசு டெண்டர் விட்டுள்ளது. நெல் மூட்டைகள் தேக்கமடைந்தன. இந்த சூழலில் டெல்டா மட்டுமின்றி நெல் அதிகம் விளையும் மாவட்டங்களிலும் இரண்டு நாட்களாக மழை கொட்டி தீர்த்தது. இதன் எதிரொலியாக டெல்டாவில் மட்டும் இருபது லட்சம் டன் அளவுக்கு நெல் தேக்கமடைந்துள்ளது. மழையால் நெல் மணிகள் முளைக்க துவங்கியுள்ளன. கடன் வாங்கியும் நகைகளை அடகு வைத்தும் விவசாயிகள் சாகுபடி செய்த நெல்லை விற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நெல்லின் ஈரப்பதம் அதிகரித்து வரும் நிலையில் இருபத்தி இரண்டு சதவீத ஈரப்பத நெல்லை கொள்முதல் செய்ய மத்திய அரசிடம் தமிழக உணவுத்துறை அனுமதி கோரியுள்ளது. அனுமதி இன்னும் கிடைக்காததால் நிலைமை மோசமாகி வருகிறது. பருவமழை அதிகளவில் பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்தும் முன்கூட்டியே நெல் கொள்முதல் ஏற்பாடுகளை அதிகாரிகள் செய்யவில்லை. இந்த நேரத்தில் ஐந்து முறை உணவுத்துறை நிர்வாக இயக்குநர்கள் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டனர். திட்டமிடலில் சிக்கல் எழுந்தது. கீழ்மட்ட அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் தேர்தல் நேரத்தில் அரசிடம் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறாததால் அதிருப்தியில் உள்ளனர். பிரச்சினை வரும் என தெரிந்தும் இவர்கள் ஆர்வம் காட்டாமல் அடக்கி வாசித்தது பிரச்சினைக்கு மூல காரணமாக கூறப்படுகிறது.